Karthigai Deepam சீரியலில் இன்று மயில்வாகனம் போட்ட பெண் வேஷம் பக்காவா ஒர்க் அவுட் ஆகி முத்துவேலுவை ஏமாற்றி அசல் நகையை மீட்டதுதான் மாஸ். அதே நேரம் ஜெயில்ல இருக்கும் ஈஸ்வரி மனசுல சந்திரகலா விஷத்தை விதைச்சது பெரிய தப்பு. கரீனா சோஃப்ராங்கிற பேர்ல மயில்வாகனம் காட்டுன நடிப்புல முத்துவேலு மொத்தமா கவுந்துட்டாரு. தான் ஒரு விளம்பர மாடல்னு சொல்லி நம்ப வச்சு முத்துவேலுவை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வச்சது செம காமெடி. போலீஸ் ஸ்டேஷன்ல ஈஸ்வரி சோகமா உட்கார்ந்து இருந்தப்ப அங்க வந்த சந்திரகலா எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துனாங்க. கார்த்திக் தான் உங்களை வேணும்னே சிக்க வச்சான், நீங்க ஜெயிலுக்கு போனா அவன் சந்தோஷமா இருப்பான்னு ஏத்தி விட்டாங்க. இத கேட்டு ராஜராஜன் கார்த்திக்கிற்கு சப்போர்ட் பண்ணப்போ ஈஸ்வரிக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. கட்டின பொண்டாட்டியை விட அந்த டிரைவர் தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டானான்னு ராஜராஜனை அடக்கினது பதட்டத்தை கூட்டுச்சு. முத்துவேலு வீட்ல மயில்வாகனம் கொஞ்சம் ஓவரா நடிச்சு பதுக்கி வச்சிருந்த கோவில் நகையை வெளியே எடுக்க வச்சாச்சு. ஆசை ஆசையா முத்துவேலு அந்த நகையை மயில்வாகனத்துக்கு போட்டுவிட போனார். அப்போ சாமர்த்தியமா செயல்பட்ட மயில்வாகனம் அசல் நகையை கைப்பத்திட்டு தான் கொண்டு வந்த போலி நகைய முத்துவேலு கிட்ட கொடுத்துட்டாரு. அசல்னு நினைச்சுக்கிட்டு முத்துவேலு அந்த போலி நகைய பத்திரமா வச்சுக்கிட்டாரு. விளக்கை அணைச்சிட்டு முத்துவேலுவை அடிச்சு போட்டுட்டு தப்பிச்ச மயில்வாகனம் அசல் நகைய கார்த்திக் கிட்ட கொடுத்தாரு. இப்போ அசல் கார்த்திக் கிட்டையும் போலி முத்துவேலு கிட்டையும் இருக்கு. இனி ஆட்டம் சூடு பிடிக்கும்.